எடுத்து மறை மாவட்டம் முடிக்கப்பட்டது, பிரித்து முடிக்கப்பட்டது. இது ரோமையினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு Kuzhithurai மறைமாவட்டமாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது என்பதனை தற்போதைய ஆயர் அவர்களே 2 நாட்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அறிக்கையில் தெளிவுபடுத்தியிருக்கார், பத்திரிகை அறிக்கை. அந்த அளவுக்கு அது மறை மாவட்டம் முடிந்திருக்கிறது. ஆனால் லியோன் தர்மராஜ் ஆயர் அவர்கள் 2007ஆம் ஆண்டு இறந்ததற்கு பின்னால் செய்ய வேண்டிய ஒரே ஒரு பணி புதிய ஆயரை நியமிக்க வேண்டிய பணி. அந்த நியமன பணியை இந்த கடந்த 6 ஆண்டுகளாக இந்த ஆயர் அவர்கள் எந்த பணியும் தொடரவில்லை என்று மக்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பு இருக்கிறது என்பதை நாங்கள் பதிவு செய்கிறோம். அவர் எப்படியாவது இந்த மறைமாவட்டத்தை பிரிக்காமல் இருப்பதற்கு தடையாக இருக்கிறார் என்ற செய்தி மக்கள் மத்தியில் ஆழமாக வந்ததனுடைய அடிப்படையில் மக்கள் எழுச்சியாக தான் இந்த போராட்டம் இன்று விஸ்வரூபமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதனுடைய அடிப்படையில் ஆயர் அவர்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எங்களுக்கு இந்த மறைமாவட்டத்தை பிரித்து தனி ஆயரை நியமிப்பதற்கு உடனடியாக துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் எல்லா பணிகளும் முடிந்திருக்கிறது என்று சொல்லக்கூடிய அனைத்துக்கும் நாங்கள் நேற்றைய தினத்தில் அதற்கு ஒரு மறுப்பு செய்தியாக, விளக்க செய்தியாக அளித்திருக்கிறோம். அந்த செய்தியை அவர்கள் புரிந்து கொண்டு இந்த மறைமாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் இந்த இன்னொன்று ஜாதி ரீதியாக என்று ஒரு சூழ்நிலையும் இங்கு பதட்டம் வரும் என்று சூழ்நிலையும் அவர் சொல்லியிருக்கிறார். அது தவறானது. இங்கு இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் ஒரு குலத்து மக்களாக, கிறிஸ்தவ மக்களாக, அமைதி காக்கக்கூடிய மக்களாக தான் நாங்கள் இருக்கிறோம். இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக, கல்விக்காக, ஆன்மீக வளர்ச்சிக்காக, பொருளாதார வளர்ச்சிக்காக, வேலை வாய்ப்புகளுக்காக, புதிய நிறுவனங்களை நிறுவுவதற்காக இந்த மறைமாவட்டம் பிரிக்கப்பட வேண்டும் என்ற ஆழமான விவாதத்தினுடைய அடிப்படையில் தான் இந்த போராட்டம் ஜனநாயக ரீதியில் நாங்கள் இதற்கு முன்னால் 2 போராட்டங்களை நடத்தினோம். எந்த விதமான சிறு தவறுகள் கூட நடக்காமல் நடத்தியிருக்கிறோம். இன்றைக்கு கூட ஆயர் அவர்கள் இதில் தலையிட்டு இந்த அனுமதியை ரத்து செய்யாதிருந்திருந்தால் இது அமைதி காத்த ஒரு பூங்காவாக மாறியிருக்கும். இத்தகைய போக்குகள் ஆயர் அவர்கள் கைவிட வேண்டும். இந்த மறைமாவட்டத்தை பிரிப்பதில் அவர் முழு கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முழுமையான வேண்டுகோள். அவர்கள் தான் எங்களுடைய ஆயர், அவர்தான் எங்களுடைய மேய்ப்பர், அவர் எங்களுக்கு செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கிறோம். இந்த போராட்டத்தின் வாயிலாக அவருக்கு கேட்பது புதிய ஆயரை நியமிப்பதற்கு உடனடியாக பொதுநிலையினரையும் திருநிலையரை அழைத்து பேசி அதற்கான முயற்சியில் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று நாங்கள் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த செய்தியினை நீங்கள் பிரசுரிக்க வேண்டும்.